பேரியல் பொருளியல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நாட்டின் முழு பொருளாதாரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட்டு, பொது விலை நிலையோடு தொடர்புடையது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நாட்டின் முழு பொருளாதாரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. அடுத்தது பொது விலை நிலையோடு தொடர்புடையது. ஓகேங்களா? பொது விலை நில நிலையோடு தொடர்புடையது. அடுத்தது அதை வந்து விலை கோட்பாடுன்னு சொன்னோமா? ஓகேயா? இது என்னன்னா வருவாய் கோட்பாடு. வருவாய் கோட்பாடு. ஓகேங்களா? அதை வந்து தனிப்பட்ட உத்தம அளவு குறிக்கோள்னு சொன்னோமா? இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி முறையின் உத்தம அளவு குறிக்கோள். வளர்ச்சி முறையின் உத்தம அளவு குறிக்கோள். ஓகேங்களா? அடுத்தது எடுத்துக்காட்டு, மொத்த உற்பத்தி, மொத்த உற்பத்தி, தேசிய வருவாய், மொத்த உற்பத்தி, தேசிய வருவாய், மொத்த சேமிப்பு, மொத்த சேமிப்பு மற்றும் முதலீடு.